ஸ்ரீ குருபியோ நமஹ. பிரம்மச்சாரிகள் அக்னியை வழிபடலாமா அப்படின்னு திடீர்னு ஒரு எட்டு பேர் தொடர்ந்து ஃபோன் பண்ண ஆரம்பிச்சுட்டார். என்ன ஆச்சுன்னு பார்த்தா, யாரோ ஒரு பிரபலமான உபன்யாசகர் பிரம்மச்சாரி அக்னியை வழிபடுவதற்கு யோகியத்தை இல்லை, அதாவது பிரம்மச்சாரி அக்னியை வழிபடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காராம் பப்ளிக்கா. இன்னொன்னு சொல்லியிருக்காராம் நிறைய விஷயம் சொல்லும்போது, அக்னி பகவானை டெலிவரி பாய் அப்படின்னு ஒப்பிட்டு பேசியிருக்காராம். Just is a delivery boy Agni அப்படிங்கிற பொருள்படியும் நேரடியாக பேசியிருக்கிறதாக எட்டு பேர் தொடர்ந்து ஃபோன் பண்ணிட்டா. சில பேர் மெசேஜ் அனுப்பிச்சுட்டு இருக்கா. நான் அந்த வீடியோ பதிவை பார்க்கல, அது எப்படி இருக்கட்டும், அவர் சொல்றது அப்படி இருக்கட்டும். பிரம்மச்சாரியை வந்து அக்னியை வழிபடக்கூடாது அப்படின்னு ஒட்டுமொத்தமா நம்ம வந்து சொல்லுவதற்கு இல்லை நண்பர்களே. பிரம்மச்சாரியை வந்து உபநயனான சம்ஸ்காரானவ அத்தனை பேரும் பிரம்மச்சாரிகள் அல்லவா? அந்த பிரம்மச்சாரியை வந்து சமிதாதானங்கிற மூலமா அக்னியை வழிபடுறானா இல்லையா? சமிதாதானம் ஒரு நித்திய கர்மா. பிரம்மச்சாரிக்காக விசேஷமாக மகோன்னத்தமாக எடுக்கப்பட்டுள்ள ஒரு அக்னி ஆராதனை, அக்னி வழிபாடுதான் சமிதாதானம். அப்கோர்ஸ் பிரம்மச்சாரி வந்து ஹோமம் செய்வதற்கோ மற்ற அக்னியோட மற்ற காரியங்கள் ஈடுபதற்கோ அவனுக்கு தகுதி இல்லாமல் இருக்கலாம், அக்ரி. ஆனா பிளாங்கெட்டா ஒட்டுமொத்தமா பிரம்மச்சாரி வந்து அக்னியை வழிபடக்கூடாதுன்னு சொல்லுவது சரியில்லை. இன்னொரு விஷயம் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், கல்யாணத்துக்கு முன்னாடி சமாவர்த்தனம் விரதம் நடக்கிறது இல்லையா, விவாகத்துக்கு முன்னாடி. அப்போ பிரம்மச்சாரி வந்து அவன் பண்ணக்கூடிய கல்யாணத்துக்கு முன்னாடியே, கிரகஸ்தாசிரமத்துக்கு உள்ள போறதுக்கு முன்னாடியே சமாவர்த்தனம் விரதத்துல வந்து ஹோமம் பண்றானே, பிரதான ஹோமம், பெரிய ஹோமம் ஆச்சு அது. இன்னொரு விஷயம், டெலிவரி பாய்ங்கிறத மட்டமா நம்ம பேச வேண்டாம். இருந்தாலும் அக்னி பகவான் வந்து டெலிவரி பாயோட ஒப்பிடலாமா? அவர் ஒப்பிட்டு இருந்தாலும் அது பெரிய தப்பு. அது அக்னேனய சுபதாராயே சுபதா, நல்வழியை காட்டுபவர் தான் சுபதா. நல்வழியின் நல்ல மார்க்கத்தை காட்டி நம்மளை வழிகாட்டுபவர் அக்னி பகவான். அக்னி பகவானுடைய மகோனத்தை பத்தி வேதத்துல பல இடங்களை கொட்டி கிடக்கின்றன, பல விஷயங்களை எடுத்து சொல்லலாம். அப்பேற்பட்ட அக்னி பகவான் வந்து ஜஸ்ட் ஏதோ ஒரு குரியர் பாய் மாதிரியோ டெலிவரி பாய் மாதிரியோ ஒப்பிடுவது, ஒப்பிட்டு இருந்தாலும் அது சரியில்லை. அக்னி பகவான் அவருடைய ஆசீர்வாதத்தினால எல்லாரும் பரமக்ஷேமமா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த அக்னி பகவானே நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அக்னேனய சுபதாராயே அஸ்மான நாராயண.